வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று உங்களுக்கு ஸ்ரீ கந்தபுராணம் என்னும் ஆன்மீக கதையை சொல்ல விளைகிறேன். இக்கதையில் ஆறு காண்டங்கள் உள்ளன. இந்த ஆறு காண்டங்களில் நாற்பத்தி மூன்று அத்தியாயங்கள் உள்ளன. கந்த புராணம் ஒரு சுந்தர புராணம். எப்படி ராமாயணத்தில் சுந்தர காண்டம் ஒப்பற்ற காண்டமாக திகழ்கின்றதோ அது அதுபோல பதினெண் புராணங்களுக்குள் கந்த புராணம் ஒரு சுந்தர புராணமாக போற்றப்படுகின்றது. அதற்கு காரணம், கந்த புராணம் ஒரு மங்கள புராணம், ஒரு மாங்கல்ய புராணம். ஏன் மாங்கல்ய புராணம் என்று கூறுகிறோம் என்றால், இப்புராணத்தில் பார்வதி கல்யாணம், தெய்வானை கல்யாணம், வள்ளி கல்யாணம் என பல கல்யாண வைபவங்கள் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த புராணம் துஷ்டர்களை சம்ஹாரம் செய்து இஷ்டர்களை காக்கும் தர்ம புராணம். இது வந்து ஒரு சர்வமங்கலம் பொங்கும் ஒரு பார்க்கடல், பக்தி மனம் பரப்பும் கற்பகச்சோலை. கந்த புராணம் சிவனருள் பெற்ற ஆன்மீக அரிச்சுவடி. சிவம் என்றாலே மங்களம் என்று பொருள். மங்களத்தை கொடுக்கும் இந்நன்னூல் கந்த புராணமாகும். பூ உலகம் உய்வதற்கு சூத முனிவர் அருளி செய்த பதினெண் புராணங்களுக்குள் ஒன்றான கந்த புராணம் ஜொலிக்கும் நவரத்தின கிரீடமாக திகழ்கின்றது. அந்த பதினோரு புராணங்களுக்குள்ளேயும் வந்து மிகவும் புகழ்பெற்றது வந்து கந்த புராணம். இந்த கந்த புராணத்தை நமக்கு தமிழில் தந்து அருளியவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். சூத மாமுனிவர் வந்து நமக்கு வடமொழியில் கொடுத்ததை இவர் வந்து நமக்கு தமிழ் மொழியில் கச்சியப்ப சிவாச்சாரியார் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறார். இவர் முருகப் பெருமானின் சேவடி மறவாத திருவருட்செல்வர். குன்றுதோராடும் குமர பெருமான் குமரக்கோட்டம் எனும் திருக்கோயிலில் எழுந்தருளி பக்தர்களை காக்கும் கருணாமூர்த்தியாக தரிசனம் தருகிறார். அந்த பெருமானை முப்போதும் பூஜிக்கின்ற பேறு பெற்றவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். அம் என்றால் ஆயிரம் பாக்களும் இம் என்றால் ஈராயிரம் பாக்களும் புனையவல்ல பெரும் புலவர் கச்சியப்பர். குமரக்கோட்டத்தில் பரம்பரை அர்ச்சகராக இருந்து வந்த ஆதிசைவ குலத்தைச் சேர்ந்த காளத்தி அப்பர் சிவாச்சாரியாருக்கு மகனாக தோன்றியவர் கச்சியப்பர். கச்சியப்பர் குமரக்கோட்டத்து பெருமாளை பக்தியோடு முப்போதும் பூஜித்து வந்தார். கந்த புராணத்தை தமிழில் திருச்செவி சாய்க்க திருவுள்ளம் கொண்ட கந்தபெருமான் ஒரு நாள் கச்சியப்பர் கனவில் வேலும் மயிலும் கொண்டு எழுந்தருளினார். கச்சியப்பர் உடல் மெய் எல்லாம் சிலித்து போச்சு அவருக்கு. சிலித்து போய் முருகனை பார்த்தோன்னே அவர் தன்னையே மறந்து கீழே விழுந்து கும்பிட்டார். முருகப்பெருமான் கச்சியப்பரை பார்த்து, பக்தா, சங்கர சம்ஹிதையின் முதற்காண்டமான சிவரகசியத்துள்ளே நமது சரிதை கூறப்பட்டுள்ளது. அதனை நற்றமிழில் பாடுவாயாக. எமது புராணத்தை எழுதத் தொடங்கும் உனக்கு திகடச் சக்கர என அடியெடுத்து கொடுக்கின்றோம் என்று திருவாய் மலர்ந்து அருளினாராம். எப்படி அன்று வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சிவபெருமான் பித்தா என்று அடியெடுத்து கொடுத்தாரோ அதுபோல சிவன் மகன் முருகன் இன்று கச்சியப்பருக்கு அடியெடுத்து கொடுத்தாராம். கனவு கலைந்தது. சுற்றுமுற்றும் பார்த்தார். தேவாதி தேவனை காணவில்லை. கண்களில் ஆனந்த கண்ணீர் தாரதாரையாக பெருகியது. அதற்கு மேல் அவருக்கு உறக்கம் வரவில்லை. எம்பெருமான் அடியெடுத்து கொடுத்த சிக் திகடச் சக்கர எனும் அமுத மொழியை மனதிலேயே நிலையாக கொண்டார். நன்னீராடி வெந்நீர் அணிந்து ருத்ராட்ச மாலைகள் தரித்து முருகனின் திருநாமத்தை சிந்தையிலே கொண்டார். ஏடும் எழுத்தாணியும் எடுத்துக்கொண்டார். நேராக குமரக்கோட்ட கோயிலுக்கு சென்றார். கோயிலின் வெளியே நின்று கோபுரத்தை வணங்கினார். திருக்கோவிலுக்குள் சென்று திருச்சன்னதிகளை எல்லாம் வழிபட்டு பின்னர் முருகன் சன்னதிக்கு வந்தார். ஏடும் எழுத்தாணியும் எடுத்து கண்களில் ஒற்றி கொண்டார். வேளமுகத்து விநாயகரை பிரார்த்தித்து ஏட்டில் பிள்ளையார் சுழி போட்டு எழுதத் தொடங்கினார். அவர் முதன் முதலில் எழுதிய பாடல்: திகடச் சக்கரச் செம்முகம் ஐந்துளான் சகடச் சக்கரத் தாமரை நாயகன் சகடச் சக்கர விண்மணியாவுரை விகடச் சங்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம் அப்படின்னு சொல்லி விநாயகருக்கு ஒரு காப்பு பாடல் எழுதிட்டார். எழுதிட்டு அந்த சுவடியில் கொண்டு போய் முருகன் பாதத்தில் வைத்து அப்படி சந்தோஷத்தினால கண்ணீர் மல்க அதை அந்த தான் எழுதினதை படித்து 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 பார்த்து சந்தோஷப்பட்டாராம். ஒரு நாளைக்கு நூறு பாடல்கள் என்ற கணக்கில் எழுதத் தொடங்கினாராம். முதல் நாள் நூறு பாடல்கள் எழுதி முடித்த உடன் சந்தோஷமாக பெருமிதத்தோடு சுவடிகளை இரவு கோயில் நடைசாத்து முன் குமரப்பெருமானின் பாதங்களில் சமர்ப்பித்து விட்டு வீடு செல்வாராம். மறுநாள் நடை திறந்ததும் முருகன் சன்னதிக்கு சென்று சுவடிகளை எடுத்து முதல் நாள் எழுதியதை மீண்டும் ஒரு முறை படித்து பார்ப்பாராம். படிக்க படிக்க கச்சியப்பருக்கு பேரானந்தம் பெரிய பொங்கி வருமா. என்ன காரணம் தெரியுமா? சுவடிகளில் ஆங்காங்கே பிழை திருத்தம் செய்யப்பட்டிருக்குமா. முருகப்பெருமான் இவரது பாடல்களை படித்து எங்கெங்கே பிழை இருக்கிறதோ அதையெல்லாம் திருத்தி எழுதியிருக்கிறார். முருகனது அருளை எண்ணி எண்ணி அகமும் முகமும் மலர்ந்தார். இவ்வாறு கச்சியப்பர் எழுதுவதும் கந்த பெருமான் திருத்துவதுமாக பத்தாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்கள் எழுதி முடித்திருக்கிறார்.
முருகனது திருமேனிக்கு பாமாலையாக சூட்டியிருக்கிறார். ஒரு காப்பியம் நிறைவு பெற்றால் அதை அரங்கேற்றம் செய்ய வேண்டும் அல்லவா? உடனே அவர் வந்து ஒரு பண்டிதர்களால் நிறைந்த சபையினை கூட்டி, நான் வந்து இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு ஒரு இது எழுதியிருக்கிறேன், அதை வந்து நான் இங்கே அரங்கேற்ற போகிறேன், எல்லா புலவரும் வந்து நான் அதாவது அவங்க படிக்கும்போது அதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வாதங்கள் நிகழும். அவர் எழுதினது சரியாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு சிலர் இருப்பார்கள், குற்றம் கண்டுபிடிப்பதற்கென்றே இருப்பார்கள் அல்லவா? அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் வந்து தர்க்கம் குதர்க்கம் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அந்த அவையே சண்டையாக போயிருமா. அப்புறம் இதில் இதுக்கெல்லாம் ஈடு கொடுத்து அந்த புலவர் என்ன செய்ய வேண்டும், அவர் கேட்குற அத்தனைக்கும் வந்து இவர்கள் வந்து எடுத்து கூற வேண்டுமா, என்னென்ன நான் எழுதியிருக்கேன், இது இது சரிதான் அப்படின்னு சொல்லி இவருடைய நியாயத்தை இவர் எடுத்து உரைக்கணுமா. அதற்கு அப்புறம்தான் ராஜ மரியாதையோட அந்த காப்பியம் செப்பேடுல எழுதப்படுமா. இப்படி இப்படித்தான் பெரிய புராணம், கம்ப ராமாயணம் எல்லாம் எழுதுனாங்களாம். அது மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காரு, கச்சியப்பர் வந்து எல்லாரையும் கூட்டி வச்சு கந்த புராண காப்பியத்தை படித்தாராம். திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் அப்படின்னு காப்பு பாடல் படிக்கும் போதே அவையிலேருந்து ஒரு புலவர் எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு, திருவாளர் கச்சியப்ப புலவரே, உமது காப்பு செயலில் குற்றம் கண்டோம். திகடச் சக்கரம் என்று எவ்வாறு வரும்? திகழ் பிளஸ் தசம் என்பது திகடசம் என புணர்வதற்கு இலக்கண நூல்களில் விதி இல்லையே, நீர் எழுதியதில் பிழை இருக்கிறது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காரு. அப்போ இவர் சொல்லியிருக்காரு, இது வந்து எனக்கு முருகன் வந்து அடியெடுத்து கொடுத்து தான் நான் பாடினேன், நானா இதுக்கு வந்து திகட சக்கரம்னு சொல்லி நான் ஒன்றும் எழுதலைன்னு அப்படின்னு ஒன்று. அப்படியா அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானே அதை வந்து எங்களுக்கு முன்னுக்கு வந்து அவர் ஏன் அப்படி எழுதினாருன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, இதுதான் உங்கள்கிட்ட முடிவுன்னா இன்னைக்கு இந்த கூட்டம் முடியட்டும், நாளைக்கு பழையபடியும் கூடுவோம், உங்கள் ஐயத்துக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு பணிவோட சொல்லிட்டு கச்சியப்பர் வீட்டுக்கு வந்துட்டார். வந்து வீட்டுக்கு வந்து முருகனுக்கு முன்னாடி வந்து கவலை தோஞ்ச முகத்தோட தியானத்தில் அப்படியே அமர்ந்துட்டார். அவர் கண்ணிலேருந்து கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கு. ஏறுமையில் ஏறி விளையாடும் ஞானவேளே, அடியெடுத்து கொடுத்து புலவரிடம் அடிவாங்க வைத்து விட்டீர்களே, அயனின் திருவிளையாடலில் இதுவும் ஒன்றோ? பாலசுப்ரமணிய பெருமானே, நாளை அவையில் உமது திருவடி எடுத்து வைத்து எனக்கு எடுத்து கொடுத்த அடிக்கு இலக்கண விளக்கம் சொல்லல் வேண்டும் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மழுக அப்படி முருகன்ட்ட முறையிடுறாரு. அப்போ அன்னைக்கு ராத்திரியே இந்த முருகன் வந்து நீலமயில் மேலே ஏறி அமர்ந்து கையில் கூறிய வேலோட நின்று அவர் கனவுல வந்துட்டார். சுந்தர தமிழால் எமது புராணம் பாடிய புலவா, வருத்தம் வேண்டாம், விடுகின்ற பொழுது உமக்கு வெற்றியை தரும், நிம்மதி கொள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார்.
அவர் க கனவு கலைஞ்சு எந்திரிச்சு பார்க்குறாரு. சரி, ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. அடாடா, நம்ம இவ்வளவு மயங்கிட்டு இருந்தோமே, இறைவன் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். மறுநாள் அவை கூடிருச்சு. கூடோடனே புலவர் அதை எல்லாரும் கூடியிருக்கும்போது நடுவில் பூரணச்சந்திரனை போன்ற அழகு நிறைந்த நெற்றியிலே திருவெண்ணீர் அணிந்த ஒரு பேரொளி தரிசனமாக ஒரு புலவன் எந்திரிக்கிறார். திருமேனியில் ருத்ராட்ச மாலைகள், அரையிலே பொன்பட்டு வஸ்திரம், கங்கணம், கொஞ்சம் திருக்கரங்களிலே ஏட்டுச்சுவடி அப்படின்னு இந்த புலவர் கையில் வச்சுருக்கிறார். அவன் எங்கேருந்து வர்றோன்னு சொல்கிறாரு அவர், சோழ நாட்டு புலவன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. வந்ததுக்கப்புறம் அவர் வந்து அவையோர்களே அப்படின்னு சொல்லிட்டு தந்தைக்கு உபதேசம் செய்தவன் இன்று இலக்கணத்திற்கு விளக்கம் சொல்ல வந்திருக்கிறார். அவனை பார்த்ததும் அவையோர் பிரம்மை பிடித்தவர் போல ஆயினர். இளமை எழில் கொஞ்சம் சித்திரை வைத்த விழி வாங்காமல் அவையோர் பார்த்து கொண்டே இருந்தனர். அவருடைய அழகை, அந்த வந்திருந்த புலவருடைய அழகை எல்லாராலையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சாங்க. கண் இமைக்க மறந்து அவருடைய அழகை ரசித்து கொண்டு அவரை பார்த்து கொண்டிருந்தார்களாம். இப்போ புதிதாக வந்தவர் வந்து சொல்கிறாராம், நான் உங்களுக்கு வந்து விளக்கம் சொல்கிறேன். சோழ நாட்டில் வீர சோழியம் என்னும் இலக்கண நூல் ஒன்று உள்ளது. அதில் சந்தி படலத்தில் பதினைந்தாம் செய்யுள் திகழ் பிளஸ் தசம் திகடசம் என்று புணர்வதற்கு விதி இருக்கிறது. இந்த இருக்கு இந்த ஏட்டுச்சுவடி, நீங்கள் படித்து பாருங்க அப்படின்னு இந்த ஏட்டுச்சுவடி எடுத்து கொடுத்துட்டார். அப்போ யார் ஒரு புலவர் வந்துருச்சு இது தவறுன்னு சொன்னாரோ அவர் வாங்கி படிக்கிறார். பார்த்தா அதில் எப்படி இவர் சொன்னாரோ திகழ் ப்ளஸ் தசம் திகடசம் அப்படின்னு போட்டிருக்குன்னு சொன்னாரோ அதே மாதிரி அதில் போட்டிருந்துச்சான். அந்த இதில் பார்த்த உடனே அவருக்கு வந்து என்ன பண்ணுறது தெரியலையாம். நீங்கள் படித்து பார்த்துக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் அவர் மறந்துட்டார். இப்போ சோழ நாட்டு புலவனாக வந்தவர் வந்து முருகன் மறைந்த உடனே புலவர்கள்லாம் பிரமிச்சு போயிட்டாங்களாம். எல்லாரும் ஆன்மீக அன்பர்கள் அவ்வளோ பேரும் சத்தம் போட்டு கத்துறாங்களாம், முருகா கந்தா கடம்பா அப்படின்னு பக்தி மயத்தில் எல்லாரும் வந்து அப்படி பிரமிச்சு கத்திட்டு அவ்வளவு ஆனந்தத்தில் கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். ஒரு பக்தனுக்காக இறைவனே முதலடி எடுத்து கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் தனது திருவடி தேய புலவனாக அவைக்கு வந்து இலக்கண விளக்கமும் கொடுத்து சென்றதை கேட்டு நாடே வியந்துச்சான். அந்த அவையே வந்து பிரமிப்பில் ஆழ்ந்ததாம். எந்த ஒரு புலவர் தவறு என்று கூறினாரோ அவர் கச்சியப்பருடைய பெருமைக்கு தலை வணங்கினாராம். அவையோர் முருகப்பெருமானின் பேரருளையும் கச்சியப்பர் பொருட்டு கந்தப்பெருமான் நடத்திய திருவிளையாடலை பற்றியும் மூவுலகும் போற்ற பாராட்டினார்களாம். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் கச்சியப்பர் கந்தபுராணம் முழுமையும் படித்து பொருள் கூறி அவையோரின் நன்மதிப்பை பெற்றாராம். ஒரு நன்னாளில் கச்சியப்பரின் கந்தபுராண காப்பியம் அரங்கேற்றமானது. அரசன் பொன்னும் பொருளும் கொடுத்து புலவரை கௌரவப்படுத்தினார். விருதுகளும் வழங்கினார். சில கிராமங்களை தானமாகவும் கொடுத்தார். கச்சியப்பரை தங்க பல்லக்கில் அமர வைத்து தொண்டை மண்டலத்தின் இருபத்தி நான்கு கோட்டத்து வேளாள பிரபுகள் சுமக்க வீதி உலா அழைத்துச் சென்று கௌரவித்தாராம் அரசர்.
கச்சியப்பர் பூவுலகில் பல்லாண்டு வாழ்ந்து முருகப்பெருமானை பாடி புகழ்ந்து போற்றி அவனது திருவடி நிழலில் வைகினார். பூவுலகம் உய்வதற்கு சூதமுனிவர் அருளி செய்த பதினெண் புராணங்களில் பரம்பொருளான சிவபெருமானின் சிவபுராணங்கள் பத்து. ஒரு அந்த பத்து புராணங்களில் ஸ்கந்த புராணம் மிகவும் உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கந்த புரா இவர் அவர் எழுதினது வந்து பதினோரு புராணம். ஆனால் கச்சியப்பர் வந்து பத்து புராணங்களுக்கு தான் அவர் வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. இது ஒரு அற்புதமான ஒரு கதை. உங்களுக்கு இன்று இந்த கதையினுடைய முதல்ல ஆசிரியருடைய எதோ யாராக இருந்தாலும் முதல்ல வந்து நம்ம இப்போ நம்ம உன் பேர் என்னன்னு கேட்டு தான் நம்ம மற்றவங்களோட பேச போகிறோம். சும்மா நம்மளாக போய் பேச மாட்டோம் இல்லையா? அதன் மாதிரி இது வந்து இது ஒரு விளக்கம், கந்த புராணத்துக்குரிய விளக்கத்தை நாங்கள் கூறினேன். இது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும். அதாவது கந்தனுடைய பெருமை, கந்த புராணத்தின் மகிமை என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறக்காண்டி முன்னுரை தான் இது. அனைவரும் கேட்க வேண்டும். மிக்க நன்றி. இந்த புராணம் எப்படி தோன்றியது அப்படின்னு நமக்கு ஒரு விளக்கம் வேணுமில்ல. எப்படி கந்த புராணம் உருவானது, அதற்கான விளக்கம். முன்னொரு சமயம் தெய்வ திருவருள் பொங்கும் காசி கஷேத்திரத்தில் நான்முகன் நான் மகளுடன் தங்கியிருந்தாராம். அதாவது கலைவாணியும் பிரம்மாவும் காசியில் இருந்திருக்காங்க. அப்போ இந்த பிரம்மா வந்து இவர் தான் சிருஷ்டி கர்மா சீராக நடக்க சிவபெருமானை திருவருளை வேண்டி தவம் இருந்தாராம். அவர் சிருஷ்டி பண்ணுறார்ல, அவர் உலகத்தில் வந்து நமக்கு உலகம் வந்து எப்படி உருவாகிறது, அந்த உருவாகிறதுக்கு காரணமானவர் யார்? இவர் தான் நான்முகன்தான் உலகத்தில் உயிர்கள் எல்லாம் பிறக்கச் செய்கிறார். அப்படி தன்னுடைய கடமை ஒழுங்காக நடக்க வேண்டும், அதுக்காக சிவபெருமான் திருவருளை வேண்டி தவம் இருந்தாராம் அவர். உங்களுக்கு எல்லாம் தெரியும், படைக்கும் கடவுள் பிரம்மாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இங்கு உள்ள உயிர்கள் புல் பூண்டு செடி கொடி மனிதன் எல்லா உயிர்களையும் படைக்கிறது வந்து பிரம்மா. அதனால் அவருடைய அந்த வேலை ஒழுங்காக நடக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நோக்கி தவம் இருக்கிறாரு. அந்த சமயம் இல்லற இன்பத்தில் முழுக்க முழுக்க தங்களை அர்ப்பணித்து கிரகச்சார ஆசிரமத்தை நடத்தி வந்த அருந்தவசியர் நான்முகனை தரிசிக்க கடல் வெள்ளம் போல திரண்டு வந்தனர். அதாவது வந்து இல்லறத்தில் ரொம்ப இல்லற சுகங்களெல்லாம் அனுபவிச்சு இருந்தவங்க அங்கே இருக்க அந்த முனிவர்கள்லாம் அவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நான்முகனை தரிசிக்க, அருந்தவசியர்னா தவம் இருக்கிறவங்க தான் தவசியர்னு சொல்கிறது. அருந்தவசியர் நான்முகனை தரிசிக்க கடல் வெள்ளம் போல திரண்டு வந்தாங்களாம். உலக பற்றற்ற நிலைமையை பற்றுவதற்காக தூய மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டி வந்தார்களாம். நாங்கள் இவ்வளோ நாள் இல்லற சுகத்திலே இருந்துட்டோம், இனி எங்களுக்கு இல்லற சுகம் வேண்டாம், நாங்கள் இதெல்லாம் துறந்து இந்த இல்லற சுகத்தை எல்லாம் விடுத்து நாங்கள் தூய மார்க்கத்தை அடைய வேண்டும், அதற்கு நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க.
கமலோற்பவா, வேத முதல்வா, இதுகாரும் நாங்கள் இல்லறம் என்னும் சிற்றின்பத்தில் உழன்று வந்தோம். அஞ்ஞான இருளில் மூழ்கி கிடந்தோம். இனியும் நாங்கள் இத்தகைய ஊனக் கண்களுடன் உலகத்தில் உழல விரும்பவில்லை. பேரின்ப வீடு காண விள விரும்புகின்றோம். நாங்கள் வேள்வி நடத்துவதற்கு தகுந்தவாறு ஒரு புண்ணிய பூமியை இப்பூ உலகில் தோற்றுவித்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த முனிவருடைய விண்ணப்பத்தை கேட்டு இவர் என்ன பண்ணுறாரு பிரம்மா, சரி இவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு தர்ப்ப புல்லை எடுக்கிறாரு. எடுத்து வட்டமாக, அதாவது சக்கரம் மாதிரி வட்டமாக சுற்றுறாரு. சுற்றி தவசீரலில் பார்த்துட்டு, அருந்தவத்தீர், இந்த சக்கர உருளை பவித்திரமானது. ஏன்னா இது வந்து தர்ப்ப புல்லில் செஞ்சிருக்காருல்ல, அவர் அவர் கைப்பற்றிருக்கு, பவித்திரமானது. இதனை நாம் உருட்டி விடுவோம். உருண்டோடும் இந்த சக்கரம் பின்தொடர்ந்தே செல்ல வேண்டும். இச்சக்கரமானது எங்கு உருளாமல் எத்தலத்தில் தங்கி விடுகின்றதோ அத்தலமே நீங்கள் தவம் செய்வதற்கு உகந்த தலம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவங்க சரின்னு இந்த அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து நைமி சாரண்யம் அப்படின்னு இங்கே பேர் சூட்டணும். அத்திருத்தலத்தில் தவம் இருந்து லோக மாயையில் இருந்து விடுபடுவீர் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நான் அந்த இதை தவ இதை உருட்டி விடுவேன், அது எங்கே போய் நிற்கிதோ அந்த இடத்துக்கு நீங்கள் நைமி சாரண்யம்னு பேரை சூட்டி அந்த திருத்தலத்தில் நீங்கள் தவம் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து பிரம்மா வந்து நைம் நைமிசம் என்னும் சக்கரத்தை அந்த கையில் வச்சுருக்க ச சக்கரத்து பேர் நைமிசமா, அதை உருட்டி விட்டார். சக்கரம் உருண்டோடிக்கிட்டே இருக்கான். இவங்க வந்து அதை பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். அது பல பல இடங்களுக்கெல்லாம் உருண்டு ஓடுதான். கடைசியில் ஒரு இடத்துல வந்து நின்றுச்சான். நின்ற உடனே இந்த யோகியருக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு. ஆஹா, இதுதான் புண்ணிய பூமி, இதுதான் நைமிசாரண்யம் அப்படின்னு சொல்லி விண் முட்டு வரைக்கும் அப்படி கத்தி கோஷம் போடுறாங்களாம். அதுதான் நைமி சாரண்ய வனம் அப்படிங்கிறது. பகீரதனுக்காக கங்கை நதி பாய்ந்து வந்த புண்ணியத்தை பெற்ற திருத்தலம். அங்குதான் கங்கை நதி பாய்ந்து வந்த இடமாம். விரிசடை பெருமானின் திருமுடியை அலங்கரிக்கும் மலர்களின் நறுமணத்தினால் கங்கை நதி பாயும் நைமிசாரண்யம் மென்மேலும் புண்ணியத்தை பெற்றதாம். இப்பேற்பட்ட புண்ணிய பூமியான நைமிசாரண்ய வனத்தில் விதவிதமான தேவ விருட்சங்கள், அந்த விருட்சங்களை சுற்றி தேன் மலர்கள், பூத்து குலுங்கும் கொடிகள், தெளிந்த நீர் நிறைந்த தாமரை தடாகங்கள், மான்கள், மயில்கள் நிறைந்த சோலைகள் என்று அந்த திருவனம் வந்து இயற்கை எழில் பொங்கு அற்புதமாக காட்சி கொடுத்துச்சாம். தேவர்கள் பூமாரி பொழிந்தார்களாம். நைமிசாரண்ய வனத்தில் இந்த யோகிகள் எல்லாம் ஒன்று கூடி வேள்வியை நடத்தினார்களாம். நைமிசாரண்யம் வேள்வி புகையால் பெருமை பெற்றதாம். அஷ்டதிக்குகளிலிருந்தும் நைஷ்டிக பிரம்மச்சாரிகளான யோகிகள் வந்தார்களாம். ஒரு நாள் சூதமா முனிவர் வந்தாராம். சூதமா முனிவர் வந்து பெரிய தபஸ்வின்னு தெரியும். அப்போ அவரை பார்த்த உடனே அவ்வளோ பேரும் வந்து அவரை வணங்குறாங்களாம். இவர் வந்து யாருன்னா சத்தியவதியின் புத்திரனான வியாச பகவானின் சீடர் தான் இந்த சூதமா முனிவர். ஈசனின் நேசனாம் சிவனருட் செல்வர். அல்லும் பகலும் திருச்சடை பரமனின் ப பதமலர் போற்றும் திருவருட் செல்வர். நைமிசாரண்ய முனிவர்கள் சூதமா முனிவரை தொழுது பணிந்து பூரண பொற்கும்ப கலசங்கள் கொண்டு வரவேற்று உபசரித்தார்களாம். சூதமுனிவர் உயர்ந்த ஆசனத்தில் எழுந்தருளச் செய்து இருந்தாராம். அப்போ எல்லாரும் அவரை அவருக்கு பாட்டெல்லாம் பாடினாங்களாம். இவர் சந்தோஷப்படும்போது அவங்க சொல்கிறாங்களாம், அருந்தவத்தீர், எங்கள் பிரார்த்தனையை ஏற்பீர். நாங்கள் கந்தனின் வைபவத்தை சொல்லும் புராணத்தை கேட்க ஆவலாக உள்ளோம். கந்தனின் வீரதீர பிரதாபங்களை, அவதார வைபவத்தையும் கல்யாண வைபவத்தையும் கேட்க ஆவலாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்ட உடனே இவர் வந்து உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டேன். கந்த புராணத்தை சொல்லும் புண்ணியத்தால் நான் மேலும் புனிதமானேன். ஒரு நன்னாள் கந்த புராண பிரவேசத்தை தொடங்கும் பொன்னாளாக கொண்டாராம் அந்த சூதமாமுனிவர். இது வந்து நான் சொன்னேன் ஏற்கனவே, இது இது வந்து ஆறு காண்டங்கள் இருக்குன்னு சொல்லி அந்த ஆறு காண்டங்களை பற்றியும் அவர் கதையாக சொல்கிறாராம். இதுதான் வந்து கந்த புராணம் உருவானதான க கதை. இது எப்படி கந்த புராணம் உருவானதுன்னா இந்த சூதமா முனிவர் அந்த கந்த புராணத்தை பற்றி இவங்களுக்கு சொல்கிறார், இந்த முனிவர்களுக்கு சொல்கிறார். அதைத்தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ரெண் நான் சொன்ன ரெண்டு பதிவும் வந்து உங்களுக்கு இதோடைய அந்த கதையினுடைய முன், அது என்ன சொல்கிறது, முன் விளக்கமாகும். இனிமேத்தான் கதையெல்லாம் வரும். கதையெல்லாம் ரொம்ப நேரம் வராதுங்க, ஒரு பத்து நிமிஷம் கூட வராது, அஞ்சு நிமிஷத்தில் கதை முடிஞ்சிடும். ரொம்ப சுருக்கமான கதைகள், ரொம்ப அற்புதமான கதைகள். கேட்டிங்கன்னா மயங்கிடுவீங்க. இது முதல் ரெண்டு பதிவும் வந்து உங்களுக்கு எப்படி கந்தபுராணம் உருவானது என்பதை விளக்குவதற்கான ஒரு ஆன்மீக விளக்கம் தான் இது. இதை ரொம்ப நேரம் சொல்லிட்டாங்களே நமக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது அவசியம் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறக்காண்டி தான் சொன்னேன். மிக்க நன்றி அனைவருக்கும்.